சொல்லுங்க, இப்போ என்ன சொன்னீங்க சொல்லுங்க. எத்தனாவது பிளேஸ் வந்தீங்க? தேர்ட் பிளேஸா? Super, very good. Super super. உங்க பேர் என்னது? ஏ Nishanth, very good. Vishal, good throw.
பார்ப்பாங்க, அப்சர்வ் பண்ணுவாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாது. அவன் ஆடும்போது இவன் பாலை போய் பார்ப்பான். அதாவது பாலே என்ன, லைட் வெயிட்டா, பால் ஹெவியா, இதெல்லாம் நாம போட்டு ப்ராக்டிஸ் தான். நெட் எங்க வைக்கணும்?
Very good. இப்படி 30 டைம்ஸ் நம்ம பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு மூச்சு இருக்கா மூச்சு இல்லையான்னு பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? இப்படி ஹெட் சில்லேட் பண்ணிட்டு நம்ம காலை என்ன பண்ண போறோம், மூச்சு கிட்ட வச்சு இப்படி பார்த்துட்டு அப்படியே கரண்ட் வச்சு நம்ம பல்ஸ் செக் பண்ணோம். இப்போ நமக்கு வந்து மூச்சு இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்?
லெஃப்ட் is ரைட்டுன்னு நீங்கள் நிறைய சிக்னலில் பார்த்துருப்பீங்க. அதுவும் அலர்ட் வந்துட்டு கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ் எடுத்து நாங்கள் ரேடியோ அந்த கம்பெனியும் சேர்த்து அவங்க ஸ்பான்சர் பண்ணி கவர்மெண்ட் அலோவ் பண்ணி எல்லா சிக்னல்ஸில் 0 is good and left is right. Left is ரைட்டோட மீனிங் வந்துட்டு லெஃப்ட் சைடில் வந்து ஆம்புலன்ஸ்க்கு வழி.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன? சுவாமி மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன? காவையன் பதம் காண நாணமா, பாவையன் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட.
இன்னொரு வாட்டி கிளாப் பண்ணலாமா?
Super super super. நீ ஆடுப்பா, நீ ஆடு பொண்ணு, சூப்பர் ஆடு. சூப்பர் சூப்பர் ஆடு ஆடு, நீ ஆடு, நீ நிக்காம ஆடு. நீ ஆடுறா பொண்ணு, சூப்பர் ஆடு, ஆடுறா. வாடா வாடா, அகைன் வா. அப்படி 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 ஆடுப்பா ஆடுப்பா. தாய் கிழவி ஆட போறான். பாப்பா இங்க வா.
ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இளையொரு காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்த நானே. சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்த நானே.
ஆகாஷ் ஓடு, ஆகாஷ் ஓடு.
ஆகாஷ் ஓடுங்க. Run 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 run.
ஓடு, ஸ்பீடா ஓடு.
So இப்போ இந்த சின்னஞ்சிறு உலகம் CCU, ஸோ இவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் மட்டும் இல்லாமல் எல்லா ஈவெண்ட்டும் பண்ணுறாங்க.
இந்த ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்காக இன்னைக்கு சண்டே இருந்தாலும் கூட ரொம்ப ரொம்ப எனக்கு மன நிறைவா இருக்கு உங்களோட இருந்து இவ்வளவு அழகா இந்த பெற்றோர்கள் இந்த குழந்தைங்களை வழி நடத்துறது அமேசிங்கா இருக்கு.
ஸோ இதோட ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கீதா பிரியா மேடம். அவங்க தான் வந்து இதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் அப்படின்றது வந்து என்னன்னா இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி, அதாவது மனநலம் குன்றிய மாணவர்களில் வந்து முழுக்க முழுக்க இவங்க வந்து எல்லா வகையான உதவிகளும் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். கீதா ஜீவன் மேடத்துக்கு வந்து ரொம்ப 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 பாராட்டுக்கள். அதை விட அவங்க டீமே இருக்காங்க. இன்னும் எனக்கு பேரு சொல்ல தெரியல. ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுட்டு இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றீங்க.
ஸோ அதில் பிள்ளைகள் வந்து விளையாடணும் அப்படின்றதுக்காக அவங்க ரொம்ப ஆர்வமாக எடுத்து இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
So hats off you, really I am very thankful.
So இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னஞ்சிறு உலகம் அப்படின்ற ஒரு NGO வாலண்டியரிங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. இது யாருக்காக கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட், ஸ்பெஷல் சில்ட்ரன் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக வந்து இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி சொல்லுவாங்க, அவங்களுக்காக இது கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த சின்னஞ்சிறு உலகம் வந்து என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சில்ட்ரனுக்காக ஸ்பெஷலாக அவங்களுக்கு மட்டுமே வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் வாலண்டரி, அப்புறமா வந்து ஈவெண்ட்ஸு, அப்புறம் அவங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்மளை வந்து இதில் வந்து ஒரு கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூபிளான வீடியோவாக இருக்கும். ஸோ உங்கள் பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து படிக்க வைக்கிறத தாண்டி எல்லாம் ஸ்போர்ட்ஸில் பண்ணுங்கள். So not only the children, special சில்ட்ரனாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து வீட்லேயே வந்து இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி வீட்லேயே முடங்கியிருப்பாங்க, இல்லை அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி வருவாங்க, அவங்களால எந்த வேலையும் பண்ண முடியாது.
Thank you. இப்போ எல்லாரும் சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ப்ரோக்ராம் தான் கூப்பிட்டுருந்தாங்க.
ஸோ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
ஆனா எல்லாமே போக முடியல. அந்த அளவுக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராமும் நல்லா இருக்கு.
ரெண்டாவது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் போகும்.
பார்த்து போகணும். I want to how the people are healthy.
மூணாவது வந்து அவங்களுக்குமே ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் கிடைக்கும். எத்தனாவது பிளேஸ் வந்தீங்க? தேர்ட் பிளேஸா? Super, very good. So உங்களோட ஸ்பெஷல் சில்ட்ரன் பிள்ளைகளாக தான் இந்த மாதிரி நீங்கள் விளையாட விடுங்க. டெய்லி ஒரு 2 ஹவர் 3 ஹவர் விளையாட விடுங்க கிரவுண்டில்.